ஹே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சம்மர் சீசனில் வெள்ளரி பழம் சாப்பிட்றதுக்காக போகிறோம். அதுவும் எங்கே போகிறோன்னா வெள்ளரி பழம் இருக்க கொல்லிக்கே போகிறோம்.
நான் தூக்கி பண்ணிக்குவேன்.
ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே போய் பறித்து அங்கேயே சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். காய்ஸ், இதுதான் கொல்லி. இங்கே தான் வெள்ளரி பழம் இருக்கும். இதுதான் ஃபுல்லாக வெள்ளரி தோட்டம். இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, இதுதான் பூ. இப்போ தான் பூ வச்சிருக்கு. ஓகே, இது ஃபுல்லாக வெள்ளரி பழம். இனிமே தான் விடும். கைஸ், இப்போ நம்ம தோட்டத்துள்ள என்டர் ஆகிட்டோம். நீங்கள் அங்கங்கே வெள்ளரி பழம் கடை இருக்கிறத பார்க்கலாம், குட்டி குட்டியாக பெருசாக. ஸோ இப்போ நம்ம நமக்கான பழத்தை தேடி எடுக்க போகிறோம். ஹே காய்ஸ், நமக்கு ஒரு வெள்ளரி பழம் கிடச்சிருக்கு. எடுத்து சாப்பிட்டு போகிறோம். செம்ம டேஸ்ட்டு. ஆயிரம் தான் இருந்தாலும் கொல்லியிலே சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு. இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத தான் நமக்கு க்ளீன் பண்ணி தருவாங்க. ஆக்சுவலாக இவங்க இவங்க இந்த சீட்ஸு தான் முக்கியம். இந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ளஷை மட்டும் நமக்கு தருவாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதை வச்சுக்கிறீங்க, இதை தான் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே தேட போகிறோம்.
நமக்கு வெள்ளரி பிஞ்சு ப்ளஸ் வெள்ளரி பழம் கிடச்சிருக்கு. இப்போது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறோம். வாங்க, இன்னும் இருக்கு போல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Follow me. ஃப்ரெஷ்ஷாக பறித்த வெள்ளரி பழம். ஆக்சுவலாக இந்த பழம் எதுக்காக பயிரிடுறாங்கன்னா இந்த உள்ள இருக்க சீட்ஸுக்காக தான். இந்த சீட்ஸ் எதுக்குன்னா நம்ம வந்து கேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, நட்ஸ், அதில் வந்து அதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சீட்ஸை வந்து இவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி வெடிச்சாதான் இது பழம். இந்த சீட்ஸை ஸோ இந்த மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக க்ளீன் பண்ணி சன்லைட்டில் ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி இதை சேல்ஸுக்கு அனுப்பிடுவாங்க உரிச்சு. ஓகே.